இப்ப இறைச்சி கறி, இங்கால வரப்பு சோறு. இந்த கல்யாணம் செய்த அப்புறம் மனுஷிக்கு சமைச்சு கொடுக்கலாம். ராசாவே உன்னை நம்பி உங்களுக்காண்டி ஆட்டுக்கறி வச்சு தர போய் நம்ம மலேசியனாக்கள். இல்ல பாத்தீங்கன்னு சொன்னா ஆட்டிறைச்சி இருக்குது. கையை தட்டி பாடு.
பாடு கைவலி வராது.
வராது. சோர்ந்து போயிருப்போம். ஆனா அதுக்கு பிறகு
வணக்கம் உறவுகளே, எல்லாரும் அப்படி நல்ல சுகமா இருக்கிறீங்களோ? நான் நல்ல சுகமா இருக்கேன், நீங்களும் நல்ல சுகமா இருக்கணும்னு சொல்லி நான் கடவுளை பிரார்த்திச்சு சொல்றேன். இன்றைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க எங்க நிக்கிறோம்னு சொன்னால் காலையில நிக்கிறோம். கிட்டத்தட்ட யாழ்ப்பாணத்திலிருந்து அஞ்சூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தள்ளி வந்திருக்கிறோம்.
பயணம் செய்து எங்களை பாக்குற காணி வந்து ரொம்ப பெருமையா இருக்கு, ரொம்ப பெருமையா இருக்கு.
ஆக்களை பாக்குறது உண்மைக்கும் சொல்ல போனா வெறும் கடுமையான வேலைகளை தாண்டி வந்திருக்கார்.
அதான் பைக்ல அதுவும் பயணம் செய்து இவ்வளவு தூரம் வந்துக்கிறாங்க. நாங்கள் எங்களோட வேன் லைஃப்ல வந்து ஒரு சப்போர்ட் ஒன்று தாராக்காண்டி இப்ப நாங்கள் நெடுகிழமை ஓடிக்கொண்டு கேட்க வந்து எங்களுக்குமே வந்து சோர்ந்துடும். இப்படி இடையிடையில நண்பர்கள் வந்து ஒரு பூஸ்ட் பூஸ்ட் அடிக்கிற மாதிரி
நாங்க நடந்து திரியக்கே நீங்க பூஸ்ட் அடிச்சா நீங்க இப்ப நாங்க உங்களுக்கு அடிக்கிறோம் பூஸ்ட்.
ம் உண்மைக்குமே ஒரு நல்ல ஒரு அனுபவம் உண்டு.
சந்தோஷம்.
அதாவது நேற்று வந்து காலையில ஒரு கடற்கரை உண்டு தான், கடற்கரை ஒரு பார்க் மாதிரி தான் இங்க நாங்கள் தங்கியிருந்த நாங்கள் இரவுக்கு தங்குற அனுபவம் நல்ல மாதிரி தான் இருந்தது. ஆனால் அந்த காலை கடன்கள் முடிக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. என்னாலும் பக்கத்துல பெட்ரோல் செட் இருந்ததால் அதுகளும் பிரச்சனை இல்லை. இப்போ ஒழுங்கா குளிச்சு வலிக்கிட்டு நிற்கிறோம். இப்போ கூடுதலாக இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை என்றதால பார்த்தீங்கன்னு சொன்னா வெவ்வேறு இடங்கள்ல இருந்து இங்கே சிங்கள உறவுகள் வேறங்கோ வந்து இதுல இருந்து சாப்பிட்டுட்டு வலிக்கிட்டு என்ன இப்ப
அதான் இல்ல விடியவே என்ன ஞாயிறு தானே, வீட்டை விடிய காலமே சமைச்சிட்டு
ஓ
நாலு மணிக்கு கிளம்பி
ஒன்பது மணிக்கு வச்சு சாப்பிடுது மாதிரி.
ம் சோறுங்கறி
சோறும் கறியும்
சோறு இங்க மூணு நேரம் வந்து சோறு இருக்கும் கட்டாயமே.
ஆ
சோறு, சம்பல், பருப்பு, ஒரு மீன் இருந்தா சரி அவைகளுக்கு சாப்பாடு.
ஆ அப்படி இந்தியாவில் புவனேசன் இருக்கிறார். எப்படி இருக்கு இன்றைக்கு? என்ன சமைச்சு தர போறீங்களா உங்களுக்கு? ஆ நேற்று சிக்கன் கறி சமைச்சு தந்தீங்கள்.
பாருங்களேன் ஸ்பெஷல்.
இன்றைக்கு மாட்டத்துக்கு அவங்க சமைக்கட்டும், இல்லாட்டி
ம்
ஆ இன்னைக்கு வேற சொன்னார்ல, அதான் தண்டை ஸ்டைல சமைக்க போறேன்.
என்ன
பாப்போம் என்ன
Well done well done.
இல்லை, நேற்று பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு இரவு அது காணொலி நான் என்னால் எடுக்க முடியலை. சிக்கன் கறியும் பான் மற்றது மற்றது என்ன அவ்வளவுதானே என்ன அதை எப்படியும் சுட்டு
அவ்வளவுதான்.
சாப்பிடா வெளியே சாப்பிட.
சாப்பிட்னாங்களோ, நல்லா இருந்துச்சு.
மற்றது வந்து நல்ல பிராண்டட் டிஷர்ட் போட்டு வந்து கசன் ப்ரோ நிக்கிறார். நல்ல டிஷர்ட் எங்க கடை
ஓ பிராண்ட் பிராண்ட்
கடைக்கு டேய் கடைக்கு விளம்பரம் கொடுக்க வந்துட்டீங்களேடா.
அத இது வேண்டும் வேண்டாம், நீங்கள் நாட வேண்டிய ஒரே இடம் Tamil bros clothing centre.
ஓ ஒரே இடம். அப்ப என்ன மாதிரி இந்த உங்களோட ஐம்பது நாள் அனுபவத்துக்கிட்ட வந்துட்டு போல என்ன?
பெருசா ஆண்டு இடையிடையில சோர்ந்து போயிருப்போம். ஆனா அதுக்கு பிறகு ஓட வலிக்கிட்டோம்.
ஆ
நண்பர்கள் இருக்கிறபடியா ஒரு ஊக்குவிப்பு. இப்ப நீங்களும் இப்படி இப்படி வர்றபடியா ஊக்குவிப்பு, அடிக்கடி வாங்க.
நாங்கள் என்ன பெரிய பயணமா தான் பழகிடுவோம்னு இருந்த நாங்கள். அதாவது ஏழு எட்டு நாள் நின்று போக தான் இருந்தது.
ஆட்ட
ரெண்டாலும் மங்காளங்களுக்கு ஊருக்கு போன முடிய ஒரு தன்மை ஒன்று இருக்குது.
அதனால நல்லூர் திருவிழா வேற நடக்குது. உண்மையிலே நாங்கள் ஊர்ல இல்லாதவோ ஊர்ல நடக்கிற விஷயங்களை பார்க்க எங்களுக்குமே ஒரு ஏக்கங்களா இருக்கும்.
ம்
அட இந்த இடத்துல நாங்கள் இல்லையேண்டு ஊரை பிரிஞ்சு வெளிநாடுகள்ல வேலைக்கு போய் புலம்பெயர் நாடுகள்ல இருக்கிறார்களுக்கு எவ்வளவு கவலையா இருக்குமென்ற உணர்வு எங்களுக்கு உணரக்கூடிய மாதிரி இருக்குன்னு.
நானும் போன முறை நல்ல ஒரு திருவிழாக்கு தானே வலிக்கிட்டது. எனக்கு உண்மைக்கும் கவலையா இருந்தது நல்ல ஒரு தேர் நடக்க எல்லாம்
அதுதான் அதுதான். அப்ப இன்றைக்கு ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் சண்டே சமையல் தறிக்க விடுறோம்.
திரைக்க வரும். இன்றைக்கு ஆட்டிறைச்சி இல்லாட்டி என்ன ஆட்டிறைச்சி சூப்
ஆடு வேண்டுவோம்.
என்ன பெரிய பட்ஜெட் ஆட்டிறைச்சி சூப் எல்லாம்
இல்ல வந்தவர்கள் கவனிச்சு விடுவோம்.
ஆட்டிறைச்சி சூப்,
ஆட்டிறைச்சி சூப் வேற,
ஆட்டிறைச்சி ஆட்டிறைச்சி கறி, வெள்ளைச்சோறு, ஒரு பருப்பு கறி,
ஆட்டிறைச்சி சூப், கத்தரிக்காய் கறி, பருப்பு, சம்பல்,
கத்தரிக்காய் கறி.
ஆ
மற்றது
அப்ப ஏழு மணிக்கு சாப்பிடுவோம்.
மற்றது வேற என்ன அப்படியெல்லாம் சொல்லுவோம்.
அப்ப இரவு சாப்பிடு.
ஆனா
ஆனா ஒன்று தான்
அதான்
சமைக்கிறது ஒரு கறி சோறு இல்லாட்டி பாடு, அவ்வளவுதான்.
ரைட். அப்படியே போவோம். போய்
வாங்க போவோம். இப்ப வேற என்ன ஓகே படுக்கிறதுக்கு இல்லை உங்களுக்கு?
வேணாம். ஓகே, நீங்க பாத்துனீங்களானே
ஓ நல்லா தான் இருந்தது. என்ன இடையே கிடைக்க காலை போடுறாங்க, ஒரு ஏர் போடுற விளங்குது இல்ல காலை.
வழியில மூணு
இதுல காலை போடுறது யாரு?
நான் வெளியே படுத்தினாலும் நான் போயில.
அவன் தான் அவன். இரவு இரவு என்ன கர்த்தரைய பாடு சக்கரை வியாதி வராது. என்ன பாட்டது? கைய தட்டி பாடு.
பாடு கைவலி வராது, நடனம் ஆடி பாரு
வராது. ஐயா தட்டி பாடு.
அவன் உன்னால ஃபுல்லா கால் வலியடாப்பா, தூக்கி காலை போடுறான் மேல மேல.
கால்வலி வராது.
சரி, இப்ப நாங்கள் வெளிக்கிட போறோம். இன்றைக்கு என்ன மாதிரி எங்களோட பயணம், அதாவது அரசியலோட இருக்க போன்றதான் நீங்கள் பார்க்க போறீங்க. அதாவது அரசியல் டீம் கேன்புரோ இருக்கிறார், இஞ்சால எங்கட புவனேசன் இருக்கிறார், அங்கே எங்கட கையா தட்டி பாடு கைவலி வராது அவர் நிற்கிறார்.
சரி பாடு கைவலி வராது.
ஆஹ் அப்ப நாங்கள் பார்ப்போம் என்ன யாரானு சொல்ல புதுசா வந்திருந்தீங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி தட்டி விடுங்க.
ஓ
கொஞ்ச நாளைக்கு டே கிடைக்க தான் காணொலி வரும். நான் படியா சொல்றேன். ஏன்டா டேய்
தொடர்ந்து வரும், தொடர்ந்து வரும். ஆனா இந்த இவனை இவன் இந்த சேர்க்கையெல்லாம் வேண்டாம். சேர்க்கை உன்னை மண்டே பேர் ஆளையும் பேர்.
ஆ இது என்ன ஸ்டைல்னு சொல்லுங்க. அவன் இதுக்கு போடுறதாம் இதுக்கு
ஆ ஆனா கொஞ்சம் முடனா வந்துட்டான்.
இது இதுக்கு இப்படி
அவன் மாடல். இது இது எங்கட கடை. இது
ஆ tamil bros clothing சென்டரால மாடலா வந்துட்டான்.
உடம்பு வச்சுட்டோம் நாங்க, சரியா வச்சுட்டோம்.
ஆ இல்ல
என்ன ஊதிட்டோம் ஊதிட்டோம்.
நான் தான்
இதுல பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு டீம் ஒன்று வந்து நிற்கிது பாருங்க இந்த இடத்துல. இந்த இவையெல்லாம் இந்த சாப்பிட்டு கொண்டு இருந்த இப்ப கொஞ்சத்துக்கு முதல் அந்த மாதிரி தான் இருக்குது கடற்கரை. இங்க இந்த வானத்துல வந்த வியல். இதே மாதிரி இன்றைக்கும் பின்னேரம் கன அதாவது உறவுகளை காணக்கூடிய மாதிரி இருக்கும். ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை தானே, ஆகையால ஃபன் எடுக்கிறதுக்கான இன்றைக்கு வரவினம். என்னென்ன அப்படித்தானே?
ஓ அவன் நல்லா வாழ்க்கையை வந்து என்ஜாய் பண்ணுவான்.
ம் சக்கரை வியாதி வராது.
எப்படி எப்படி இருக்கு எங்கட வேன் லைஃப்? பிடிச்சிருக்கா உங்களுக்கு எங்கட வேன் லைஃப்?
ஓ பிடிச்சிருக்குது.
ஓகே, அவங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ஆனா உன்னதானே நான் பிடிக்கிறேடாப்பா.
வாழ்றீங்க நாடாண்டு தெரிஞ்ச
ஆ ஆ
பாவம் என்ன நீங்க
ஆனா வாழ்றீங்க நீங்கள் உண்மைக்கு.
பாருங்க உனக்கு என்ன
இந்த கதை
எங்க நாங்க படுற கஷ்டத்து உங்களுக்கு தெரியாது.
என்ன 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 பிடிக்கல என்னடா போனது? நான் என்ன செய்யறது?
நாங்க துடம்புக்கு அடிக்கிற இந்த நாள் பொடியில கட்டி
குழம்பு கடி தாங்களாம் ஐயா. அடிக்கடி காலை போ தூக்கி போட்டு நித்திர உள்ளவனை விட்டா
அது ஒண்ணு இந்த இடத்துல தம்பி பக்கத்துல வந்து படுத்து கிடந்துட்டு காலை போடாத கைய போடாத என்ன என்னன்னு இருக்கிறது?
மைக் மைக்க கொள்ளுங்க,
டேய் பக்கத்துல வச்சு காயடா, இப்ப கேட்காடா.
சரியா? இந்த இடத்துல இவ்வளவு இடத்துல மூணு பேரை படுக்க விட்டுட்டு காலை போடாத கைய போடாத என்ன என்னன்னு போனது? என்ன நான் தெரியும் நான் என்ன போஸ்ல படுப்பேன்.
ஒன்னும் செய்யல.
இப்படி திரும்பி காலை போட்டுட்டு தான் நான் படுப்பேன். பக்கத்துல கிடந்துட்டு காலை போடாத என்ன
உங்களுக்கு அப்படி இந்த வழியால படுத்த அனுபவம் காத்தோட்டத்துக்கு
ஏன் ஃபேன் போட்டு கிடக்கு?
காத்து கரண்ட் எங்கள்கிட்ட வேலை கரண்ட் வசதி இருக்கான்னு காட்டுறேன்.
ஆஃப் பண்ணிட்டாங்கடா
கரண்ட் வசதியும் கூட இதுல இருக்கு. என்ன
ஐயா, ஆஃப் பண்ணிட்டாங்கடா கடல் காட்டுக்கு.
ம் எல்லாம் இருக்கு.
இங்க இந்த பயணம் முடிஞ்ச அப்புறம் நாளைக்கு வாடகைக்கு தருவீங்களா உங்களோட வாகனம்?
இல்ல இல்ல
தரமாட்டோம்.
தரலாம்.
வாகனத்தையும் தருவோம், மங்களையும் தருவோம்.
தர மாட்டீங்களா?
வாடகை என்ன என்ன வேணும் வேணும்
ஆனா இப்ப மார்க்கெட் பிரைஸ் வந்து
நீ
சொல்லுங்க.
ஒரு கோடியில நிக்குது.
ஆ
ஒரு கோடி
ஒரு கோடி போ, ஒரு கோடி,
ஒரு கோடி அப்பு,
கோடி
டேய் டேய் புரளிய கிளப்பி
ஒரு கோடி அப்பு,
ஒரு கோடி போ, ஒரு கோடி
விட்டுறாயடா.
ஒரு கோடி
ஒரு ஆ
முடிய ரெண்டு கோடிக்கு வரும் பாரு. போனதுனா
மார்க்கெட் பிரைஸ்.
சரி.
போ.
இப்ப நாங்கள் எங்க போய் கொண்டிருக்கிறோம்னு சொன்னால், இன்றைக்கு எங்களுக்காண்டி ஆட்டுக்கறி வச்சு தர போய் நம்ம மலேசியாக்கள்.
அது எங்கட வீடியோல பாத்தீங்கன்னா tamil bros ஆட்டுக்கறி வைக்க போறேன்னு சொன்னாங்க.
ஆ ரைட், அதான் புத்தர் சிலையை தாண்டணும்.
இப்ப அவனை அதை மாத்துறதுக்கு இங்க எங்களுக்கு சொல்றான்.
அதுக்காண்டி நாங்கள் காலையில இறைச்சி வாங்குறதுக்கு போய் கொண்டிருக்கோம். எங்க போறோன்றது உண்மைக்குமே தெரியல. வேன் போற போக்கில நானும் இருந்த அந்த வழியா போய் கொண்டிருக்கிறேன்.
கண் போன போக்கிலே கால் போகலாமா, கால் போன போக்கிலே மனம் போகலாமா.
கையை தட்டி பாடு, கைவலி வராது.
கை வெளி நிப்பாடு நிப்பாடு, இதுல எங்கெல்லாம் கேட்கணும்.
அப்பா
மாடி இதுக்கெல்லாம்
இந்த வேறங்கோ காலி நகரம் உண்மைக்குமே ஒரு அழகான நகரம் உண்டு. கூடுதலா இங்க வெள்ளக்காரர் விரும்பி வருகிறோம். ஆனா இப்ப சீசன் ஆஃப் சீசன். இப்ப எங்க சீசன் பாத்தீங்கன்னு சொன்னா கிழக்கு மாநிலத்துல இப்ப சீசன் ஓடிக்கொண்டிருக்குது. முக்கியமா திருகோணமலை, அருகம்ப, உம் அந்த மாதிரி இடங்கள்ல கடும் சீசன் உண்டு.
அருகா
பொத்துவில் சைடு தானே என்ன
ஆட்டோக்காரன்
யாரும் வெள்ள வேணாண்டு போய் அந்த ஓட போறாங்க.
அவன் வடிவா இருக்காங்க கபிலா சிரிச்சு கொண்டு. அழகிய தமிழ் மகன் இவன் வாழ்றீங்கள் உண்மைக்குமே என்ன நீங்கள்.
அம்மா வாழ்க்கை தானே, ராஜ வாழ்க்கை. நாங்க தான் வெயில் அடிச்சு தெரிஞ்சது
வெயில் வெயில் அப்போ என்ன வெயில், இந்த வெயிலுக்காக நடந்து போறோம் நாங்க.
இல்ல.
நாங்கள் நீங்கள் தானே நடந்து வந்த நீங்க என்ன
நடந்து போற நீங்க என்ன? நாங்க தானே வந்துருக்கோம். என்ன அவன் நானும் வந்துருக்கேன்.
இதுக்கு விடலாமோ? அதுக்காக இது சந்தையாவது? ஆ சந்தை. ஆ இங்கதான் நாங்க இறைச்சி வாங்க அப்புறம் இதுதான் சந்தை, காலையில இருக்க சந்தை. நாங்கள் பாத்தீங்கன்னு சொன்னா காலையில இறைச்சி வாங்க வந்திருக்கிறோம். இதுல வேறங்க இந்த கடைக்கு தான் வந்திருக்கிறோம். இன்றைக்கு இறைச்சி கறி தான் வேற லெவல்ல இருக்க போது. நேற்று நான் வச்சு தந்த கோழிக்கறி என்ன மாதிரி இருந்தது?
நல்லா இருந்தது, சூப்பரா இருந்தது.
நல்லா இருந்தது. என்ன யாழ்ப்பாண கறி சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீல் ஒன்று வந்ததா?
ஓ கன நாளைய பிறகு என்ன சொல்றது, இல்ல நாங்க சமைக்காம இன்னொருத்தர கையால வாங்கி சாப்பிடுறோம். அப்ப ஒரு டேஸ்ட் நல்லா இருக்கும்.
டேஸ்டா இருந்ததா? உண்மைக்கு பாத்தீங்களோ டேஸ்டா இருந்தது.
வழக்கமா நாங்க உப்பு சப்பு இல்லாம சமைச்சு சாப்பிடுறது, வழக்கமா நான் சமைக்க உப்பு சப்பு இல்லாம சமைச்சு சாப்பிடுறது.
ஆ ஆ ஆ நேற்று நான் வந்து நல்ல வடிவா சமைச்சு கொடுத்தேனா.
நேற்று நீ வந்து வடிவா டேஸ்டா.
இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த இடத்துல அந்த தூள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அதாவது தூளுகள், கருவாக்கள், மற்றது இலக்கை எல்லாமே இருக்குது இங்கால இந்த கடையில. இப்போ சந்தைக்குள்ள நாங்கள் வந்துருக்கிறோம். இது காலி டவுனுக்கு இருக்கிற ஒரு சந்தை ஒன்று தான். வேந்தன் உங்களுக்காண்டி ஆட்டிறைச்சி கறி தான்.
எங்களுக்காக ஆடு, உங்களுக்காகத்தான் நாங்கள் ஆடு, அப்படித்தானேடா?
இல்லை ஆ இல்லை இல்லை எங்க எனக்காண்டி நீங்கள் ஆடு வாங்கி தாரீங்களா? அவ்வளோ தான் மாறி சொல்லி போட்டு என்ன இல்லை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆட்டிறைச்சி இருக்குது வேற எங்க அப்படி தொடையை பார்த்து நீங்கள் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆட்டிறைச்சி அதுல மாட்டு தோல் இருக்கு. பார்த்துட்டீங்களோ இந்த இடத்துல மாட்டுத்தோல் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி.
அப்படியே இங்கால் பக்கம் பாத்தீங்கன்னு சொன்னா ஏதோ ஒன்று வாங்க போயினோம், என்ன வாங்கினோம்னு எனக்கு தெரியல, போய் பார்ப்போம். ஆனா ஆஃப் சீசன் என்றாலும் இங்க பாத்தீங்கன்னு சொன்னா கொஞ்சம் அந்த வெள்ளைக்காரர் போறதை காணக்கூடிய மாதிரி இருக்குது. எங்கால பாத்தீங்கன்னு சொன்னா இதுல கோழி கடை இருக்குது. எங்கால தான் நாங்கள் எங்கட வேனை நிப்பாட்டி வச்சிருக்கோம். ராசாத்தி என் மனசுல ரெக்கப்பட்டி பறந்தது அவதானோ.
ஒரு பாட்டு மூடல பாட்டு யார் இதை பூட்டினா பூட்டு இறக்குறாங்கல்ல வேற.
கூட்டி போட்டாங்களோ?
பூட்டி போடா பூட்டி போடா.
ராசாவே உன்னை நம்பி இந்த ரோசாவும் இருக்குதுங்க,
இருக்குதுங்க
ஒரு வார்த்தை சொல்லிவிட்டேன் இந்த இருக்குதுங்க, இந்த பொல்லாத மனசு.
லிரிக்ஸ் லிரிக்ஸ் எடுத்துட்டு
ராசாவே உன்னை நம்பி இந்த ரோசா பூ இருக்குதுங்க, ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்க அது உசுர வந்து உருக்குதுங்க, வந்து சொல்லாத உறவை இவன் நெஞ்சோடு வளர்த்த சொல்லடா அது தப்பான கருத்தா
பழைய நான் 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 குடுக்கேன் மச்சான்.
எழுத்தா.
நான் பழைய பாட்டெல்லாம் படிக்காத எவனும் தெரியாது, ஒன்றும் தெரியாது.
ஐயோ எங்களுக்கு டியூனும் தெரியாடா பகவட்டா விடாப்பா. இதுல பாருங்கோ காலி பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டோம். இலங்கையில பாத்தீங்கன்னு சொன்னா மிகவும் நீளமான பஸ் ஸ்டாண்ட் இந்த காலி பஸ் ஸ்டாண்ட் தான். பாருங்க பஸ்ஸுகள் நிக்குது. உங்க அந்த மஞ்சள் பஸ்ஸை பாருங்க. இந்த மஞ்சள் பஸ் முந்தி சின்ன வயசுல பார்த்துருக்கிறேன். யாழ்ப்பாண பஸ், அதாவது பஸ் ஸ்டாண்ட்ல நிற்கும். பஸ்ஸின் கலர் எல்லாம் மாத்திட்டாங்க. அரசாங்க பஸ் சுவத்த கலரும், பிரைவேட் பஸ் இந்த மாதிரி வெள்ளை கலரும் நிற்குது. இந்த மாதிரி பச்சை கலர்கள்ல நிற்கும். பெயிண்ட் அடிச்சும் பச்சிருப்பி நம்ம ஸ்டிக்கர் ஒட்டி எல்லாம். இந்த பாருங்க இது ஸ்டிக்கர் ஒட்டி நிற்குது. ஆனா இதுக்கு தான் கிளீன் ஸ்ரீலங்கா ஆண்டெல்லாம் கொண்டு வந்தவன் அவ்வளோத்துக்கு இது பெருசா அலங்கரிக்கல. நார்மலா ஸ்டிக்கர் மட்டும் தான் ஒட்டி வச்சிருக்கணும். இதுதான் பாத்தீங்கன்னு சொன்னா காளி கோட்டை. இந்த காளி கோட்டைக்குள்ள பாத்தீங்கன்னு சொன்னா நான் வச்ச ஒரு மரம் ஒன்று நிக்குது. இது ஆ பாப்போமா போய் உண்மைக்கும் நிக்குதுண்டு. ஆஹ் அந்த காளி கோட்டைக்கு மரம் நிக்குதுண்டு போய் பார்க்க போறோம். ஒரு ஆள் வீட்டுக்கு பக்கத்துல நிக்குது. ஆனா எந்த சீட்டுன்னு எனக்கு சொல்ல தெரியல. உண்மைக்கும் வளர்ந்துட்டு தான் அந்த மரம். அவரை நான் சொன்னவர் காலையில இருந்தவர். இந்த பாருங்க காளி கோட்டை நினைக்கிற மாதிரி சும்மா சின்ன கோட்டை இல்ல, உள்ளுக்கு ஒரு பெரிய ஒரு நகரமே இருக்குதுங்க நகரம். இந்த பாருங்க ஆக்களை. இந்த பாருங்க இப்பயும் வெள்ளைக்காரர் தெரியும் நமங்க. ஆனா சீசன் டைம் இல்ல. இப்ப சீசன் டைம்னு சொன்னா இந்த இடம் ஃபுல்லா வெள்ளைக்காரரா தான் இருக்கும். அண்ணா காளிக்கோட்டை ஆட்ட கோட்டை உள்ளாந்தட்டியோ? ஆ எல்லாரும் வச்சிருந்த வேற கட்டினது. ஆ டொச்சிண்டியோ?
காலி கோட்டைக்கு வந்திருக்கோம். என்னதுக்காக tamil bros நடக்க ஒரு மரம் வச்சவராம். அந்த மரத்தை தேடி காலி கோட்டைக்கு வந்திருக்கிறான்.
அந்த வீட்டு பகுதிகள் இருக்குதானே, ஆக்களோட வீடெல்லாம் இருக்குதானே இருக்குல்ல. அவரு ஒரு ஆள்கிட்ட வீட்டுக்கு முன்னாலதான் வச்சு நான். ஆனா காளிக்கோட்டை உண்மைக்கும் வடிவா இருக்குது கொஞ்சம். பழைய காலத்து ஃபீல் ஒன்று தருது. அதை விட எங்கேயோ வெளிநாட்டுல இருக்கிற ஃபீலும் வேற இந்த காளிக்கோட்டைக்குள்ள வந்த உடனே.
பிரெஞ்சு காலனி இந்தியாவில்.
பிரெஞ்சு உங்க அவன் படுத்து கிடக்குறான். இந்த பாருங்க சுற்றுலா பயணிகள் எவ்வளவு பேருன்னு சொல்லி நல்ல வடிவா இருக்கும் உங்க காளிக்கோட்டை பாக்குறதுக்கு. இது என்ன சிறைச்சாலை மாதிரி கிடக்கு பாக்குறதுக்கு. ஆபீஸ் ஆபீஸ் அந்த கால கோட்டையை பார்த்து நீங்களை முன்ன பின்ன பார்த்தே இருக்க மாட்டான். அதே மாதிரி தான் பார்வையும் இருக்கு வேண்ட.
ஆ
முன்ன பின்ன இப்படி ஒன்று பார்த்திருக்க மாட்டேன் என்ன நீ.
ம்
இது என்ன இது? கல்சார் தொல்பொருள் அருங்காட்சியகம்.
முதல் முதலா விட்டுட்டு ஓடி நடந்தேன் நான்.
ஆர் ஓ நீ கழட்டி விட்டு போனி எங்களை. உங்களை ஆஸ்பத்திரி வீதியாம், ஹாஸ்பிட்டல் ரோட்டாம். உள்ளுக்கு ஆஸ்பத்திரி, நீதிமன்றம், போலீஸ் ஸ்டேஷன் எல்லாமே இருக்குது உள்ளுக்குள்ள. இந்த வேறங்கோ இது ஒரு பெரிய ஒரு நகரம் மாதிரியே இருந்திருக்குது. இப்ப சொல்ல போனா ஒரு யாழ்ப்பாண நகரம் மாதிரி இது ஒரு பெரிய நகரம். இதுல பாத்தீங்கன்னு சொன்னா இது நீதிமன்றம். யோசிக்கிறேன் கோட்டைக்குள்ள எவ்வளவு விஷயம் இருக்கும் கவிலாஸ். எங்கட இலங்கையில தான் இதுவும் இருக்குது. பேட்டா வடிவா பேட்டா இலங்கை எவ்வளவு வடிவான நாடண்டு வேற இருக்கா.
ஏன் நான் என்ன மலேசியா? அது நானும் இலங்கை தான்.
ஆ ஆனது சிங்கப்பூர்னு சொல்லி. இதுக்கு இப்ப எங்கட ஜெரின் பாத்தீங்கன்னு சொன்னா ஆட்டிறைச்சியை கழுவ ஆரம்பிக்க போறார்.
மணி இறைச்சிடாவா இறைச்சி போல என்ன
அங்க பாத்தீங்கன்னு சொன்னா பெரிய பெரிய துண்டா தான் வட்டி தந்தது. இந்த வேறங்கோ இதுல சின்ன சின்ன துண்டா வெட்ட போறீங்களா என்ன? அப்படியோ?
ஓ சின்ன வட்டம் காண மாட்டோம் காண மாட்டோம் காண சின்ன வட்டம் ஆண்டா விடுறா.
ஆ சின்ன வெட்ட போறீங்களா? ஓகே ஓகே, சின்ன சின்ன துண்டா வெட்ட போறாரு. இங்க பாருங்க இறைச்சிய.
நான் தண்ணி இல்லையடா விளையாடா தண்ணி.
சரி, உங்களுக்கு இந்த இறைச்சி வெட்டுறதுல எவ்வளவு கால அனுபவம் உங்களுக்கு இருக்குது?
டேய் அனுபவம் எல்லாம் இல்லடாவா. வீட்டை பிறந்து வளர்ந்ததுல இருந்து வீட்டை இறைச்சோட்டைக்கு வாக்குறதாடாவா. என்னடாப்பா
இப்ப இந்த ஐம்பத்தஞ்சு நாள் வந்து இவங்க வெட்ட வச்சுட்டாங்களே என்ன உங்களை?
ஆ எங்களைய வெட்டுறதான்
அப்படியோ? அனுபவம் என்ன செய்யறது? இப்ப வெட்டினா தான் பேருந்து கல்யாணம் செய்தா பிறகு, ஓ பேருந்து கல்யாணம் செய்தா பிறகு மனுஷிக்கு சமைச்சு கொடுக்கலாம்.
இப்பயே பழகினாதான் வருங்காலத்துல உதவியா இருக்க மாட்டாப்பா. இப்பயே பழகுறது இல்ல.
இந்த வேற உங்க ஆள் வெட்டி கொண்டிருக்கிறார். இதுல பாத்தீங்கன்னு சொன்னா எங்களை புவனேசன்னா வெங்காயம் வெட்டி கொண்டிருக்கிறார்.
இல்லை இல்லை
வெங்காயம் உரிச்சு மிளகா உரிச்சு.
அதையும் கேட்க போறீங்களா? எத்தனை வருஷம் அனுபவம் உண்டு?
ஓ எத்தனை வருஷம் அனுபவம் உங்களுக்கு?
அது சின்ன நிறைய கொஞ்சம் சமையல் இன்ட்ரெஸ்ட் ஆயிடாலே.
ஆ சமையல் இன்ட்ரெஸ்ட், நல்லா சமைப்பீங்க போல என்ன. இங்க பாத்தீங்கன்னு சொன்னா எங்கால பருப்பு போட போறீங்களோ?
ஆ பருப்பு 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 நல்லா இருக்கும்.
என்னத்துக்கு பருப்பு? பருப்பு வைக்க போறீங்களோ?
அது அஞ்சு நிமிஷம் பருப்பு,
அடே பருப்பும் வைக்க போறோம். அதுவும் இந்த மஞ்சள் பருப்புல இது கொஞ்சம் சோத்த பருப்பு. என்ன பருப்புன்னு சொல்றதுக்கு?
மைசூர் பருப்பு.
மைசூர் பருப்பு. மைசூர் பருப்பு, தக்காளி, மிளகாய் எல்லாம் இருக்குது. இந்த பாருங்க, அந்த உண்மைக்கு ஒரு நல்ல ஒரு வித்தியாசமான வாழ்க்கை கொண்டு தான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறீங்க. உங்களோட அந்த அனுபவத்தை பெறதுக்காக தான் நாங்க வந்து நிக்கிறோம் உண்மைக்குமே.
ஓகே, கட்டாயம்.
ம்
நேற்று இரவு படுத்த அனுபவம் பட்டீங்க, இன்றைக்கு சமைக்கிற அனுபவத்தை பாருங்க.
ம் இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு நண்பர்கள் இளநீ கொண்டு வந்திருக்கிறார். அவர் நாங்க சொல்லும் முதல்ல வெட்டுறதுக்கு ரெடி என்ன.
அது வெட்டி போட்டா வெட்டி கையில எடுத்து போட்டா
ம் இந்த அவர் வெட்டுறாரு தானே என்ன?
அந்த அவை
ஆ இங்க வெட்ட சொல்லி போட்டேன். ஓகே, இதுல வேறங்கோ இளநீ வெட்டி கொண்டு இருக்கிறார். அதாவது இந்த மரத்துல வந்த இளநீ தான் வேறங்கோ, இந்த தென்னை மர இளநீ தான்.
ආ
நூறு ரூபாயா?
ආර කීයක් දෙනවද තුනම?
அப்ப எனக்கு இளநீ வாங்கி தாருங்களே,
එකසිය පනහ ගානේ දුන්නේ හොඳේ.
இதுல சமையல் செய்யற
நல்லா இருக்கும் உண்மைக்கு இளநீ. ம் குடிங்க குடிங்க, சட்டாப்படி இருக்கு.
ஷேர் குடிப்போம்.
ஓ
இப்போ மூன்று இளநியா இருக்கு, மாறி மாறி எல்லாருமே ஷேர் பண்ணி குடிப்பாங்க.
மாறி மாறி குடிக்குங்க. சரியே. இளநீ எவ்வளவு உண்டு? நூற்றி ஐம்பது. என்ன மூணு நானூறு ரூபா.
மூன்றுக்கு மூன்று நானூறு ரூபா.
கொந்தா கொந்தா இளநீ. இந்த இளநியா? இந்த இந்த தென்னை இளநியா? மே மேக்க ஆ அதுதான் அதுதான் பச்சை இளநியா பார்க்க தெரியுதானே.
எங்க ஏறி வித்துட்டான்.
நீங்கள் நீங்களா அறிவிடுங்கிறது நீங்க.
ஒயாத எனக்கு
ஆ பாத்தீங்கன்னு சொன்னா முதலாவதாக இதுக்கு சோஸ் கிளந்து நாங்க என்ன இருக்க
ஏன் சோஸ் எல்லாம் கலந்து அப்படி இணைஞ்சு தானே ஆசைப்பட்டு வாங்கிட்டு வந்தோம்.
இது நல்லா இருக்குது. ரெண்டாம் அந்த கரும்புற தன்மை போயிட்டுது. மற்றபடி பாத்தீங்கன்னு சொன்னா வடிவாச்சேரி நீங்கால இறைச்சியை வெட்டிட்டான். இந்தியாவில் பாத்தீங்கன்னு சொன்னா வெங்காயம், மிளகா, தக்காளி, இஞ்சி, பூண்டு எல்லாம் வெட்டி வச்சாச்சு. நீ பாத்தீங்கன்னு சொன்னா சமைக்கிறதான் வேலை.
என்ன
கொஞ்சம் காத்தடிக்கிறதால என்ன பிரச்சனைன்னு சொன்னா அந்த நெருப்பு நூறுறதுக்கான சந்தர்ப்பம் அதிகமாக இருக்குது. பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப இறைச்சி, ஸோ இதுக்குள்ள ஆட்டிறைச்சி, உப்பு எல்லாம் போட்டு ம் பிரட்டியாச்சு.
ஆட்டிறைச்சி வேகுது. இங்க அந்த கொழுப்பு பாத்தீங்களா எப்படி இருக்குது?
இப்ப வேகி கொண்டிருக்கு. வேகி முடிஞ்ச அப்புறம் நாங்கள் தூள் எல்லாம் போடணும். என்ன நல்ல வாசம் கொண்டு வருதாடா பஜீரன். நேற்று நான் வச்சு தந்ததுக்காண்டி இன்றைக்கு நீ வச்சு தரேன் எனக்கு.
எங்களோட சாப்பாடை நீங்க சாப்பிட தானே வேணும்.
ம் நான் அப்போது பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த சிங்கள உறவுகள் வந்து சாப்பிட்டதை காட்டியிருப்பேன். இதில் வேற சாப்பிட்ட சோறு இதெல்லாம் கொட்டிருக்கணும் இந்த கல்லில். ஆனால் இதில் அந்த குப்பை தொட்டி வச்சு அந்த குப்பை தொட்டிக்க போகிற மாதிரி வச்சா நல்ல விஷயம்னு நான் நினைக்கிறேன். என்னன்னு சொன்னா அந்த கடலை குப்பையாக்குற மாதிரி கிடக்குது பாக்குறதுக்கு.
தண்ணியை பாரு, இவ்வளோ தண்ணியில அரைச்சி.
ம் இந்த பாருங்க ஆட்டிறைச்சி என்ன மாதிரி வேகி இருக்குன்னு சொல்லி இன்னும் வேகணும். நல்ல ஒரு வாசம் கொண்டு வருது. இந்த வாசம் வர்றதுக்கான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க போட்ட அந்த கருவாப்பட்டை என்ன. மற்றது இப்போதைக்கு கைவசமங்கள்ட்ட பாத்தீங்கன்னு சொன்னா கருவ
அந்த ஆட்டிறைச்சி, இந்த ஆட்டிறைச்சி பெரிய ஆட்டிறைச்சி ஆடு போல, அது பெரிய துடை இல்லை அது.
ஓ தொடை தொடையை பார்த்து நீங்க பெரிய தொடை.
ஓ அதுதான் நான் அப்ப நான் என்ன ஆடுன்னு கேட்டா, அது அந்த ஊராடு பெரிய ஆடுன்னு சொன்னாரு அவரு.
ம் ம்
நான் பயந்துட்டேன். ஆனா அந்த மொச்ச மனம் அடிச்சது நல்லா, அதை வச்சுதான் பிடிச்சேன் நான்.
ம் மற்றது பாத்தீங்கன்னு சொன்னா இதுல ஒரு முக்கியமான ஒரு விஷயம் உண்டு. இங்க எங்கள்கிட்ட அந்த கருவேப்பிலையோ ரம்பையிலையோ எடுக்கிறதுக்கான வசதி இல்லைன்னு
இல்ல அந்த மார்க்கெட்ல போயிருந்தா எடுத்திருக்கலாம், நாங்க மறந்துட்டோம்.
மறந்துட்டோம். என்ன கூடுதலா நாங்க யாழ்ப்பாணத்திலேயோ
ஆனா நாங்க அது போடாம தான் சமைக்கிறோம், நல்லா இருக்கிறது.
நல்லா இருக்கும். ஏடா நீங்க கருவா போடுறீங்களே. நாங்கள் இப்ப இறைச்சி கறி இங்கால வரப்பு சோறு பாக்குறதுக்கு ஆசையா இருக்கு. இங்கே எங்களை கபிலா சாப்பிட்டு கொண்டு இருக்கிறார்.
நல்லா இருக்கு. என்ன சட்டப்படி என்ன சாப்பாடு சாப்பிட்டு சொல்லுங்க, அப்படி சாப்பிட்டு சொல்லுங்க அப்படி இருக்கான்னு சொல்லி.
என்ன சாப்பிடலடா? நீங்க தானே சாப்பிட்டீங்க.
பள்ளிக்கூடத்துல சமாளிப்பு கரையும் பரப்பு தருவாங்க.
ஆனா இவர் பாத்தீங்கன்னு சொன்னா கூட ஆட்டு இறைச்சி கறி எடுத்து வச்சுக்கிறார்.
எடுக்க
நல்லா இருக்கும். ஆனா இந்த பயணத்துல நீங்கள் இந்த பருப்பு கறி வச்சு சாப்பிடுறீங்க, உண்மைக்கும் வேறு லெவல். ஏன்னு சொன்னா நார்மலா கஷ்டப்படுவீங்களேன்னு சொன்னா கொஞ்சம் பஞ்சு எழுப்பு இருக்கும் தானே பயணம் போயிருக்கல. நல்லா இருக்கு பாக்குறதுக்கு. நாங்கள் பாத்தீங்கன்னு சொன்னா எங்களோட எலஸ்டின் அண்ணையை விட்டு நாங்கள் பிரிய போறோம்.
விட்டு பிரிகிறீங்க.
சொன்
கைலாஸ் கவலையா தான்டா இருக்கு. கடைசியா ஒரு அடி ஒன்று வாங்கிட்டியா? நல்ல பண்ண அந்த மாதிரி ரெண்டு நாள் என்ன மாதிரி போனான்னு கூட தெரியல.
பண்ண வந்தது
வாங்க, அடிக்கடி வாங்க.
அடிக்கடி வரலாம் தான், நீ எப்ப வரலாம்னு எங்களுக்கு தெரியாது.
பைக்கை விட்டுட்டு பஸ்ஸில் வாங்க, அவதான் ராசாத்தில தெரியலாம்.
நேற்று ராசாத்திலாம் ஃபுல்லா தெரிஞ்சது. சரி, என்ன மாதிரி போயிட்டு வாரோம் என்ன?
ஆ
வாங்க போய் கையில் ஒரு டீ இல்லை ஏதோ குடிச்சிட்டு போவோம்.
குடிச்சிட்டு போமா.
ஓ டக்கண்டு வாங்க.
ஆ ஆ.